எனக்கு அருமையான தேவச்சனங்களே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் என்ன தெரியுமா? நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அது சொல்லுகிறது, மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும், குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. எவ்வளோ பெரிய காரியம். இன்னைக்கு பாருங்க, நம்ம எல்லாம் குற்றத்தை அடக்க முடியாமல் கோபம், அவன் அப்படி பேசிட்டானா அவனை விடுறதில்லை, அப்படி செய்துட்டாங்களே நான் இப்படி செய்வேன், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம், கோபத்தை அடக்க முடியல. ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. கர்த்தருக்கு முன்பாக நம் யார் யார் இடத்துல அப்படி குற்றம் காண்பிக்கிறோம், அந்த குற்றத்தை பெரிதுபடுத்தி கோபமாக இருக்கிறோம், அவனை விடுறதில்லை என்று சொல்லுகிறோம். யோசித்து பாருங்க. பாருங்க, தானியேல் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்துல அவர் பாருங்க நம்ம மேலே அப்படி கோவப்பட்டிருந்தாருன்னா நம்ம ஒன்றுமில்லாமல் போயிருப்போம். எவ்வளவு தவறு செய்கிறோம், எவ்வளவு காரியங்களை தவறாக செய்கிறோம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்கிறோம், கோபப்படுகிறோம், அசுத்தம், இச்சை, மாம்ச இச்சை இன்னைக்கு எவ்வளவு மலிந்து கிடக்கிறது. ஆனால் ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது பாருங்க, தானியேல் 9:10, ஆனாலும் எங்கள் தேவனிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. எவ்வளவுதான் பாவம் செய்தாலும் ஆண்டவரே எனக்கு மன்னியும், உம்மை விட்டால் நான் எங்கே போவேன், நீர் தான் என்னை மன்னித்து என் வாழ்க்கையை தலைகளை மாற்றும், நான் இனி இப்படி செய்யாமல் இருக்க எனக்கு கிருபை தாரும். இந்த ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, தவறு செய்யாமல் காப்பாற்றுவார். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய தயை, எவ்வளோ பெரிய பாவம் மன்னிப்பு கொடுக்கிறார். சவுல் பாருங்க என்று மனுஷன் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் என்னுடைய பிரசங்கத்தில் அதிக நாட்கள் சொல்லுகிறது உண்டு. அவன் பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமான ஆண்டவருடைய காரியங்களை அவனுடைய ஜனங்களை எல்லாரும் அழிக்கணும்னு நினச்சான். அதனால் என்னென்ன அக்கிரமம் உண்டோ அநியாயம் உண்டோ செய்தான். ஆனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன், ஆண்டவர் ஒரு நாள் அவனை சந்தித்தார். சவுலே, எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய், எவ்வளவு காலம் என்னை துன்பப்படுத்த போகிறாய்? அன்றைக்கு சந்தித்து என்ன செய்தார் தெரியுமா? ரோமர் 9:23 சொல்லுகிறது, கோபாக்கினையின் பாத்திரமாக இருந்தானா. கோபாக்கினையின் பாத்திரம் அவனை எப்படி மாற்றிட்டாரு? கிருபா பாத்திரம், கிருபா பாத்திரம். அந்த கோபத்தெல்லாம் மறந்து, அவன் செய்ததெல்லாம் அட்டூழியம் அவ்வளவையும் மறந்து அவனுக்கு இரக்கம் காண்பித்தார். அதுதான் நம்முடைய ஆண்டவருடைய அன்பு. பாருங்க, இந்த இரக்கம் பெறுகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் என்ன சொல்லுகிறது? இதற்காகவே ஆண்டவர் நமக்கும் மன்னிப்பை கொடுப்பதற்காக சிலுவையிலே தன்னையே அடிக்க ஒப்பு கொடுத்தார். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அடி நொறுக்கிறார்கள். ஆணி பாய்ந்தது கையில் கால ஆணி. எப்படி கஷ்டம். தலையில் முள்முடி, உச்சம் தலையிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. இந்த ரத்தம் இருக்க ஒவ்வொரு சொட்டு ரத்தம் உங்களுக்காக எனக்காக அன்பானவர்களே. இந்த ரத்தம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்க வல்லமுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. பாருங்க, கலாத்தியர் 2:20 அந்த சவுல் பவுலான பொழுது சொல்கிறான், இனி நான் அல்ல, இந்த ரத்தம் என்னை சுத்திகரித்து விட்டது, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார், கிறிஸ்து எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார், நான் அவருடைய பிள்ளையாக இருக்கேன், அவருடைய ஆசீர்வாதமான பாத்திரமாக மாறிவிட்டேன் என்று சொல்கிறார். எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் ரெண்டும் சொல்லுகிறது, நீங்கள் அப்படியே செய்யுங்க, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இன்றைக்கி யாரெல்லாம் கோபத்தோடு இருக்கிறீங்க, எரிச்சலோடு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரித்து புது சிருஷ்டியாக்கி என்னில் இருக்கிற அந்த எரிச்சல் கோபம் எல்லாவற்றையும் எடுத்து போடும், ரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரியும் என்று அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் இந்த கோபம், எரிச்சல், பொறாமை அல்லது வன்கண் விடுறதில்லை, அவனை விட்டான் பாரு என்று சொல்லி எத்தனை பொறாமையோடு எரிச்சலோடு இருக்காங்களோ அதெல்லாவற்றையும் உடைய ரத்தத்தால் கழுவி சுத்திகரியும் சுத்திகரியும் சுத்திகரியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கட்டும், புது சிருஷ்டியாக மாற்றும், அன்பை காண்பிக்க, எல்லாரையும் நேசிக்க நல்ல இருதயத்தை தாரும். ஒவ்வொருவரையும் உடைய ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தவானாக பரிசுத்தவாட்டியாக மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு தாயார் Stella Dhinakaran அவர்கள் கலந்து தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுக்கும் எஸ்தர் ஜெபக்குழு நன்றி அறிதலின் கூட்டம்.
இந்த ஊழியத்தை கர்த்தர் கொடுத்தவர் என்ன செய்கிறார் தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறார். நம்ம அறியாம நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகுது? தேவ சாயலாக மாறுது. இதுதான் எஸ்தர் ஜெபக்குழு.
நடைபெறும் இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran நினைவு ஜெபகோபுரம், 16 டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை 28. மறந்து விடாதீர்கள், November 15 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு எஸ்தர் ஜெபக்குழு நன்றி அறிதலின் கூட்டம். யாவரும் குடும்பமாய் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.